சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யாசீடன். இன்று மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் இன்று அன்னதானம் பகவான் நடத்தி வைத்தார். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். இன்றைய அன்னதானத்துக்கு திரு ராஜமாணிக்கம் அவர்களின் நினைவு நாளாக அந்த குடும்பத்தார் அனுப்பிய ஆயிரத்தி ஒரு ரூபா காணிக்கையோடு சேர்த்து மற்ற உறவுகள் அனுப்பிய ஆயிரத்தி நானூற்றி ஒரு ரூபா மொத்தம் சபைக்கு காணிக்கையாக வந்து சேர்ந்தது. இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். இறை சந்நிதியில் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இந்த ராஜமாணிக்கம் ஐயா அவர்களின் ஆத்மா இறை சந்நிதியில் இளைப்பாறுகிறது என்கிற நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடு அந்த குடும்பத்தை வாழ்த்துகிறது ஞானசபை. ஏழை எளிய மக்கள் பசியாறி நாமும் இறையருள் பெற வேண்டும் என்று விரும்புபவர்கள் உங்களால் முடிந்த நிதியுதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி வைத்து உதவி செய்யுங்கள் உறவுகளே. எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்கிற சிந்தனையோடு செயல்பாட்டில் இந்த ஞானசபை நடந்து கொண்டிருக்கிறது. பசியோடு யாரும் இருக்கக்கூடாது என்பது எங்களது நோக்கமாகும், இறைவனின் ஆசையாகும். அப்படியே நடப்பதற்காக உங்களால் முடிந்த நிதி உதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி உதவி செய்யுங்கள். நிதி உதவி செய்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்களும் இறை சந்நிதியில் மகிழ்ச்சியாக பூமியில் வாழ்வதற்காக, இருப்பதில் சந்தோஷமாக இருப்பதற்காக நன்றி. நற்ப.